ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இதுக்காக எல்லா கட்சிகளுமே ரொம்ப தீவிரமா தயாராகிட்டு இருக்காங்க. குறிப்பாக ஆளும் திமுக அரசு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு மூணு அஸ்திரத்தை வந்து கையில் எடுக்க போறதா சொல்லப்படுது. ஏன்னா இது வந்து முக்கியமான ஒரு தேர்தல். ஏன்னா எதிர்கட்சிகள் வந்து பிரிஞ்சிருக்கு, புதிய சக்தியான விஜய் வந்து உள்ள வர போறார் அப்படின்னும் போது ஒரு மூன்று முனை இல்லைன்னா நான்கு முனை, சீமானவர்களையும் சேர்த்தா நான்கு முனை போட்டியா இருக்கும். அதனால எதிர்போட்டிகள் வந்து கண்டிப்பா பெரியும் அப்படிங்கிறதுனால திமுகவுக்கு வந்து வெற்றி உறுதி அப்படிங்கிறது தான் பொதுவான ஒரு அரசியல் விமர்சகர்களால் சொல்லப்படுது. இருந்தா கூட இது நம்ம டேக் it for கிராண்டடா இருக்கக்கூடாது, கண்டிப்பா இந்த தேர்தலை நம்ம வின் பண்ணி ஆகணும் அப்படின்னு திமுக அரசு ரொம்ப கங்கணத்தோட இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. குறிப்பாக இந்த தேர்தலை ஜெயிக்கிறதுக்காக ஒரு மூன்று அஸ்திரத்தை வந்து கையில் எடுத்து அதை திமுக வந்து ரொம்ப பலமா நம்பிக்கிட்டு இருக்கதா சொல்லப்படுது. அது என்னென்ன அஸ்திரம் அப்படின்னா, முதல்ல வந்து கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கும் திட்டம். இது வந்து போன பட்ஜெட்லயே திமுக அரசு வந்து அவங்க பட்ஜெட்ல அறிவிச்சிருந்தாங்க. சட்டப்பேரவையிலும் இதை அந்த அறிவிப்பை வந்து அமைச்சர் அவர்கள் கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு வந்து முதலமைச்சருடைய நேரடி பார்வையில இந்த திட்டம் அப்படிங்கிறத செயல்படுத்த போறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் பத்து லட்சம் மாணவர்களுக்கு வந்து லேப்டாப் வழங்குவோம் அப்படின்னு கடந்த பட்ஜெட்டை அறிவிக்கப்பட்டது இல்லையா? அது வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு ஒன்றாக சேர்த்து இருபது லட்சம் மாணவர்களுக்கு மொத்தமாக லேப்டாப் வழங்குவாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ தேர்தலுக்கு முன்னாடியே வந்து இந்த திட்டம் அப்படிங்கிறது செயல்படுத்தப்படும். ஏன்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி எண்டு இல்லைன்னா மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் போல இந்த தேர்தலுக்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியேறும். என்னென்ன டேட்ஸ் எல்லாம் தேர்தல் நடக்கும், எப்போ ரிசல்ட் வரும் அப்படிங்கிறதெல்லாம் அறிவி அறிவிப்பு வெளியேறும். அப்போ வந்து தேர்தலுக்கான நடத்தை விதிமுறைகள் வந்து அமலுக்கு வந்துடும். ஸோ அப்போ வந்து தமிழ்நாடு அரசு வந்து புதுசாக எந்தவித அறிவிப்பையும் கொடுக்க முடியாது. அதனால இந்த மார்ச் மாசத்துக்கு முன்னாடியே இல்லைன்னா இந்த பிப்ரவரி எண்டுக்கு முன்னாடியே வந்து இந்த லேப்டாப் வழங்கும் திட்டம் அப்படிங்கிறது அறிவிப்பு வெளியாகிரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஒவ்வொரு லேப்டாப்பும் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு ரூபாய் இந்த ஒரு பட்ஜெட்ல வச்சு இருபது லட்சம் மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்க கொடுப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டு வருது. ஸோ ஒரு கல்லூரி மாணவர்கள், குறிப்பாக இந்த ஜென்சி கிட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மோஸ்ட்லி விஜய்க்கு வந்து தங்களோட ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பரவலான ஒரு கருத்தா இருந்துட்டு வருது. இந்த நிலையில கல்லூரி மாணவர்களுக்கு நம்ம லேப்டாப் கொடுத்தோம் அப்படின்னா அந்த வாக்குகள் வந்து நமக்கு வரும் அப்படின்னு தான் அரசு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு நலத்திட்ட உதவியாகவும் செஞ்சுட்டு வராங்க. மொத்தமா தேர்தல் அப்படின்னு எங்களை சொல்லாதீங்க அப்படின்னு திமுகவும் ப ஒரு பக்கம் சொல்ற போது இது வந்து ஒரு நலத்திட்ட உதவியாக தான் செஞ்சுட்டு வரோம் அப்படிங்கிறது அவங்களோட வாதமா இருக்கு. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான அஸ்திரம் கல்லூரி மாணவர்களை டார்கெட் பண்ணி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இரண்டாவது வந்து Magalir Urimai Thogai. உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது திமுக அரசுடைய ஒரு முக்கியமான வாக்குறுதியா இருந்தது. இந்த முக்கியமான வாக்குறுதியின் காரணமாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஸ்டார் வாக்குறுதியாவே இது இருந்ததுனால எல்லாருமே திமுகவுக்கு வாக்களிச்சு அவங்க வந்து வெற்றி பெற்றும் வந்தாங்க. இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கரெக்டாக அண்ணாவுடைய பிறந்தநாள் அன்னைக்கு திமுக அரசு வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்முறைக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ எல்லா மகளிருக்கும், அதாவது தகுதி வாய்ந்த எல்லா மகளிருக்கும் ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும் வந்து தலா ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு தான் அறிவிக்கப்பட்டு வருது. ஸோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தகுதியின் அடிப்படையில் சேர்க்கப்பட்டு இன்றைய நிலைமையில சுமார் ஒரு கோடி இருபது லட்சம் மகளிர் வந்து இருக்காங்க.
அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு மாசமும் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து அவங்க அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணப்பட்டு வருது. ஸோ இன்று வந்து இந்த நிலைமையில தொடர்ந்துட்டு இருக்கு. இருந்தா கூட பலரும் வந்து அதிருப்தியில் இருந்துட்டு இருக்காங்க. எங்களை வந்து அந்த தகுதியின் அடிப்படையில சேர்க்க மாட்டாங்க, நாங்களும் வந்து ஓரளவுக்கு டீசெண்டான இல்ல லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருக்கும், ஆனா இருந்தும் கூட எங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் அந்த Magalir Urimai Thogai வாங்கிட்டு இருக்காங்க, ஆனா எங்களுக்கு வந்து அது கிடைக்க மாட்டேங்குது, இது வந்து திமுக அரசு எங்களை ஏமாத்திருச்சு அப்படின்னு பல பேரும் தங்களோட குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வராங்க. ஆஹ் உதயநிதி அவர்களோ இல்ல மற்ற திமுக அமைச்சர்களோ என் முதலமைச்சர் அவர்கள் கூட விண்ணப்பத்தை வந்து கொடுங்க, ஒருவேளை உங்களுக்கு தகுதி இருக்கு அப்படின்னா நாங்க வந்து கண்டிப்பா Magalir Urimai Thogai அப்படிங்கிறது கொடுப்போம் அப்படின்னு தான் சொல்லிட்டு வராங்க. ஸோ ஒவ்வொரு மாசமோ இல்லை ஒவ்வொரு பெரிய விழாவிலையோ இல்லை ஏதாவது ஒரு மேடை பேச்சுலையோ வந்து திமுக அமைச்சர்களோ இல்லை முதலமைச்சர் அவர்களோ வந்து கண்டிப்பா இந்த அறிவிப்பு அப்படிங்கிறத கொடுப்பாங்க. ஸோ அந்த Magalir Urimai Thogai யோட பயனர்களை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் தேர்தலோட ஒரு முக்கியமான ஒரு வியூகமா பார்க்கப்படுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கோடி இருபது லட்சம் மகளிர்கள் வந்து மாசம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறத வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் விண்ணப்பிச்சிருப்பாங்க இல்லையா, எல்லாருக்கிட்ட இருந்தும் அந்த விண்ணப்ப படிவத்தை வாங்கி யார் யாருக்கெல்லாம் தகுதி இருக்கோ அந்த நம்பர்ஸ் வந்து அந்த பயனர்களை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட திமுக அரசு வந்து அந்த விண்ணப்பங்கள்லாம் வாங்கிட்டு இருக்கு. ஸோ அந்த பிப்ரவரிக்குள்ள எல்லா மகளிருக்கும் வந்து ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்கு எல்லா வித ஏற்பாடுகளும் செய்யப்படும் அப்படின்னு தான் சொல்லிட்டு வராங்க. ஸோ ஓரளவுக்கு இந்த பக்கம் கல்லூரி மாணவர்களை கவர்ந்தாச்சு, மறுபக்கம் பெண்கள், குறிப்பாக மகளிர் வந்து தமிழ்நாட்டில் அந்த பெண் வாக்காளர்கள் அதிகம் அப்படிங்கிற நேரத்தில் பெண் வாக்காளர்களையும் கொஞ்சம் நம்ம இதுக்கு கொண்டு வந்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து மாசம் மாசம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு முக்கியமான அறிவிப்பாக தான் இருந்துட்டு வருது. குறிப்பாக போன எலெக்ஷன்ல வந்து அது Admk வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படின்னும் போது இந்த வாட்டி முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை, அதாவது எல்லா மகளிர் தொகைக்கும் எல்லா மகளிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் தகுதி வாய்ந்த மகளிருக்கு அப்படின்னு நம்ம தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாத்திக்கிட்டோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் யாரையும் நிராகரிக்காம முடிஞ்ச அளவுக்கு எல்லாரோட பேங்க் அக்கௌண்ட்லயும் ஆயிரம் ரூபாய் வர்ற மாதிரி பாத்துக்கணும் அப்படின்னு தான் திமுக அரசும் பிளான் பண்ணிட்டு இருக்கதா சொல்லப்படுது. ஸோ இதுல மூன்றாவதா ஒரு அஸ்திரம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன அப்படின்னா இந்த பொங்கல் பரிசு திட்டம். அதாவது தேர்தல் வருது அப்படின்னாவே கண்டிப்பா அந்த பொங்கல் பரிசு திட்டம் அப்படிங்கிறது அந்த தொகையை வந்து கொடுப்பாங்க இல்லையா ரேஷன் கடையில, அது வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சென்ற தேர்தலுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமியோட கடைசி டேர்ம் இருந்தது இல்லையா, அப்பா வந்து பொங்கல் பரிசு தொகு தொகுப்பு வந்து கொடுத்தாங்க. அந்த தொகை வந்து கொடுக்கும் போது அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் இந்த தொகை வந்து பத்தாது, ஏற்கனவே கொரோனா காலத்துல எல்லாருமே ஒரு மாதிரி லாஸ்ல இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தொகையெல்லாம் சேர்த்து திமுக அரசு ஒரு கணக்கு சொல்லி அவங்களும் அந்த தொகையை கொடுத்துருந்தாங்க அப்படின்றது நம்ம பார்க்க முடியும். அதுக்கு வந்து எதிர்கட்சி தலைவர்கள் இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும், நீங்க வந்து சொன்னது இதை கொடுக்கல அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தது. இருந்தா கூட அந்த முதல் வருஷம் மட்டும்தான் அந்த பொங்கல் பரிசு தொகை அப்படிங்கிறது கொடுத்தாங்க. அதற்கு அடுத்தடுத்த வருடங்கள்ல வந்து திமுக அரசு இந்த மாதிரி தொகை எதுவும் கொடுக்கல அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணி பார்க்கணும். இப்போ இந்த நிலையில தான் அடுத்த மாசம் அடுத்த வருஷம் தேர்தல் வர இருக்கிற நேரத்துல பொங்கல் பரிசு தொகுப்போட அந்த தொகையை வந்து நம்ம கண்டிப்பா கொடுத்தாகணும் அப்படின்னு திமுக அரசும் ரொம்ப பிளான் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இந்த நிலைமையில தமிழ்நாட்டில் ரெண்டு புள்ளி இருபத்தி ஏழு லட்சம் ரேஷன் கார்டுகள் இருக்கு. ஸோ எல்லா ரேஷன் கார்டுகளுக்கும் வந்து அந்த smart card இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதோடு சேர்ந்து அந்த பொங்கல் பரிசு தொகையும் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது.
ஸோ ஒரு தொகை இருக்கே, ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிதி இல்லை, மத்திய அரசு வந்து நம்மளை வஞ்சி வஞ்சிச்சுக்கிட்டு இருக்கு, அவங்க வந்து ஒழுங்கா நிதி கொடுக்காதனால தான் எங்களால் இங்கே பல திட்டங்களை வந்து செயல்படுத்த முடியல அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் திமுக அரசு வச்சுட்டு இருக்கு. இந்த நிலைமையில பொங்கல் பரிசு தொகை வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு பல பேருக்கும் சந்தேகம் இருந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம வந்து திமுக சைட்லயோ இல்லை அங்க இருக்கிற மற்ற நிர்வாகிகள் சைட்லயோ விசாரிக்கும் போது இது வந்து தேர்தல் காலம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா அந்த பொங்கல் பரிசு தொகை அப்படிங்கிறது கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டுட்டு வருது. ஸோ இன்றைய நிலையில இந்த ரெண்டு புள்ளி இருபத்தி ஏழு லட்சம் ஸ்மார்ட் கார்டுகள் இருக்கு இல்லையா, அது ஒரு கார்டுக்கு வந்து சுமார் ஒரு மூவாயிரம் அப்படின்னு கொடுத்தா கூட அது மொத்த பேருக்கும் ஒன்றாக சேர்த்தா சுமார் ஆறாயிரத்தி எட்நூறு கோடி அந்த அளவுக்கு ஒரு தொகை அப்படிங்கிறது தேவைப்படுது. ஏற்கனவே நம்ம கல்விக்கே நிதி இல்லை அப்படின்னு இருந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இப்போ மெட்ரோ கட்டுறது வரலும் ஏகப்பட்ட நிதியை வந்து நம்ம மத்திய அரசை சார்ந்ததா இருந்துகிட்டு இருக்கோம். இந்த நிலைமையில இப்பேற்பட்ட ஒரு நிதியை வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது சாத்தியமா அப்படின்னு பல பேரும் கேட்டுட்டு இருக்க நேரத்துல திமுக இந்த இடத்துல வந்து ரிஸ்க் எடுக்க விரும்பல அப்படிங்கிறதான் பாக்குறோம். ஏன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், சென்ற நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, அப்போ வந்து நானூறு தொகுதிகளை வெல்வோம் அப்படின்ற மாதிரி தான் பாஜக அரசு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதே மாதிரி தான் அவங்க பொறுத்திருந்து எல்லா அறிவிப்புகளையும் வெளியிட்டு இருந்தா கூட அதுக்கு முன்றைய முந்தைய பட்ஜெட்ல வந்து ஒரு பெரிய அறிவிப்புகள் எதுவும் வெளியாகல. அப்ப வந்து நிர்மலா சீதாராமன் கிட்ட கேட்கும்போது ஒரு டேக் it for கிராண்டடா தான் இருந்த மாதிரி தெரிஞ்சது. ஏன்னா பாஜக எப்படியோ ஒரு நானூறு சீட்டுகளை வென்றுவாங்க அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை வந்து அவங்க கிட்ட இருந்தது. அதனால எந்த வித பெரிய அறிவிப்புகளும் வந்து அந்த பட்ஜெட்ல இல்லை. அதன் காரணமாக தான் அவங்க வந்து ஒரு மாதிரி டேக் it for கிராண்டடா அந்த தேர்தலை சந்திச்சதுனால அவங்க வந்து இருநூறு தொகுதிகளுக்குள்ள, அதாவது இருநூத்தி நாற்பது தொகுதிகளுக்குள்ள சரியாக சுருக்கப்பட்டார்கள். அந்த மாதிரி ரிஸ்க்கை வந்து இப்ப திமுக வந்து எடுக்க விரும்பல. அதனால ஒரு பெரும் நிதி சுமை இருந்தா கூட பரவாயில்ல, இந்த வாட்டி நம்ம வந்து பொங்கல் பரிசு தொகையாக ஒரு அமௌண்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறது திமுக அரசு ரொம்ப பிளான் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ கல்லூரி மாணவர்களுக்கு அந்த லேப்டாப் வழங்கும் திட்டம், Magalir Urimai Thogai மற்றும் பொங்கல் பரிசு தொகை, இது மூன்றத்தையும் ஒரு பெரிய அறிவிப்பாக அடுத்த இரண்டு மாதங்களுக்குள்ள திமுக அரசு வெளியிடும் அப்படிங்கிறதான் எதிர்பார்க்கப்படுது.